டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். என் டாடி வாசிக்க என் மம்மியாட ஒரே கூத்தா இருக்கும் போ. ஒரு வழியாக அரங்குக்கு வந்த சீமான் அண்ணாமலை நாடகம். எத்தனை நாளைக்குத்தான் நீங்களும் மறைமுகமா ஆதரவு கொடுத்துட்டு இருப்பீங்க, வெளிப்படைய களத்துக்கு வாங்கன்ன என்று கூறியது போல அண்ணாமலை பங்கேற்ற நிகழ்ச்சியில் சீமானும் கலந்து கொண்டு அவரை குதூகலப்படுத்தியிருக்கிறார். அண்ணனை தம்பி புகழ, தம்பியை அண்ணன் புகழ தமிழக அரசியலே ஒரு வினாடி ஆடிப் போய்விட்டது. பாவம், எத்தனை நாளுக்குத்தான் பாஜகவுக்கு ஆதரவாகவும் திமுகவை அரசியல் ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் மறைமுகமாக அடிப்பது முடியாமல் போய்விட்டது. ஒரு கட்டத்தில் சீமானால் வேஷம் போட்டு பேச முடியாமல் போனதால் வெளிப்படையாகத்தான் ஒரிஜினல் ஹக்மார்க் சங்கி என்பதை எப்போதோ உணர்த்திவிட்டார் சீமான். இந்த நிலையில்தான் செங்கல்பட்டு எஸ் ஆர் எம் பல்கலை தமிழ் பேராயம் சார்பில் சொல் தமிழா சொல் என்ற நிகழ்ச்சியின் இறுதி சுற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோர் பங்கேற்றனர். மும்மொழி கொள்கைக்கு எதிராக தமிழ் மொழியான தமிழ் மொழியின் அவசியம் குறித்து அப்போதும் விரைப்பாகவே சீமான் பேசினார். தாய்மொழியான தமிழ் மொழியின் அவசியம் குறித்து அப்போதும் விரைப்பாகவே சீமான் பேசினார். அதைவிட ஒருபடி மேலே போய் அடித்துவிட்டார் அண்ணாமலை. போர்க்களத்தில் நிற்கும் ஒரு தளபதியாகத்தான் அண்ணன் சீமானை பார்ப்பதாக நெகிழ்ந்து பேசினார். காரணம் அவருடைய கொள்கைதானாம். கொள்கைக்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்ற நிலைப்பாட்டோடு தைரியமாக போர்க்களத்தில் போராடக்கூடியவர். அதுவே அவரை அரசியலில் ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தியிருக்கிறது என்று கூறினார். எனக்கும் அவருக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நான் தேசியத்தில் தமிழை பார்க்கிறேன், அவர் தமிழில் தேசியத்தை பார்க்கிறார். இருந்தும் அவருக்கு ஆதரவாக நான் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். காரணம் அரசியலில் அவர் கொண்ட நேர்மையும் நெஞ்சுறுதியும் தான். நாங்கள் இருவரும் பங்கேற்கும் முதல் நிகழ்ச்சியாக இது இருக்கிறது என்று அண்ணாமலை பேசினார். ஒரு முடிவு செய்துவிட்டு வந்திருந்த சீமான் முதலில் பேசவே வெட்கப்பட்டார். பின்னர் சுதாகரித்துக் கொண்டு புன்னகையுடன் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பு செய்திருக்கிறார் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை என்று குறிப்பிட்டார். பாஜக என்ற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது, வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றலால் நிகழ்த்தி காண்பித்த என் அன்பு இளவல் அண்ணாமலை என புகழ்ந்து தள்ளிவிட்டார். முழுசா நனைந்து விட்ட போது எதற்கு முக்காடு என களத்தில் சீமான் இறங்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் பதவியில் இருந்து எப்போது வேண்டுமானாலும் காலி செய்யப்படுவோம் என்ற சூழலில் தமிழகத்தில் பாஜகவை அடையாளம் காட்டியதே அண்ணாமலைதான் என சீமான் பேசியதிலும் ஏதோ ஒரு உள்குத்து இருப்பதாகவே அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். இவர்கள் அரசியல் நாடகத்தின் விளைவுகளை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.